இலக்கியம் மற்றும் தொழில்நுட்பத்தின் சங்கமமான மானவ் பரீட்சை தொடரின் ஒரு சிறப்பு பகுதி இது ஒரு தீவிரமான சமூக பிரச்சினைக்கு தீர்வை வழங்குகிறது. நீதிபதி அவர்களே, நாட்டில் நிலவும் லவ் ஜிஹாத் பிரச்சினையை சமாளிக்க சட்டத்தில் ஒரே ஒரு விதியை மட்டும் கொண்டு வர வேண்டியது அவசியம்.
ஹரிச்சந்திரா அவர்கள் ஆர்வத்துடன் கேட்டார், அது என்ன?
பிர்தௌஸ் தனது புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி கூறினார், நமது அரசியலமைப்பில் இரு வேறு சமூகங்களைச் சேர்ந்த ஆணும் பெண்ணும் திருமணம் செய்ய முடிவெடுத்தால், அந்த ஆண் அந்த பெண்ணின் மதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சட்டபூர்வமான விதியை கொண்டு வர வேண்டும். அதாவது, திருமணத்திற்கு முன்பே அந்த ஆண் அந்த பெண்ணின் மதத்தை பின்பற்றினால் மட்டுமே அவர்களுக்கு திருமண அனுமதி வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் நாட்டில் லவ் ஜிஹாத் பிரச்சினை முடிவுக்கு வரும். அப்போது எந்த ஒரு நிகிதாவும் அகால மரணத்தை தழுவ மாட்டாள். ஏஐ மற்றும் மனித அறிவாற்றலின் இந்த துணிச்சலான படைப்பை முழுமையாக கேட்கவும், இது போன்ற பல சமூக ஆலோசனைகளுக்காகவும் எங்களது Atria's Ambitions YouTube சேனலுக்கு வாருங்கள். புத்தாண்டில் ஒரு புதிய தொடக்கத்திற்குச் சாட்சியாக இருங்கள்.